Hello, hi, hi, hi friends. Good evening. Welcome back to my channel, <laughs> Durga Devi K. Hello, hi. Welcome to <laughs> my YouTube family also, Strawberryarjundd_official. Hi, எல்லாரும் என்ன பண்றீங்க? How are you? நல்லா இருக்கீங்களா? ஓகே, எல்லாரும் லைவ் வாங்க, சீக்கிரம் பேசலாம். ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹலோ, ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். Hi mister Hari, hi. மியூட்ல போயிடுச்சு. அச்சோ. ஹலோ, ஹாய் ஹாய் ஹாய். ரொம்ப அழகா இருக்கீங்க. Thank you mister Ashok Kumar. Hi mister Srikanth. Hi mister Netaji. How you ah? ஆ, நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? Okay. Hi mister Hari. Hi mister Vijay. Hi கியூட்டா. Thank you. Hi. Okay, புதுசாக பார்க்குறவங்கள மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, என்னோட யூடியூப் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Okay okay Strawberry Arjun Reddy official Instagram I D வந்து Strawberry Arjun Reddy. Okay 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 okay. Hi, வணக்கம் வணக்கம் வணக்கம். Hi Jayesh Patel. Okay, hi hi mister Priya குட்டி. Hi hi Alagya. Thank you. Deva. Okay, hi mister Deva. Hi hi mister Joseph. Hi mister Venkatesh. Hi mister Srikanth. Hi mister Hari. Hi mister Ganesh. Hi mister Srinivasan. Hi mister Deva. So பியூட்டிஃபுல்லா. Thank you. Okay, hi. புதுசாக பார்க்குறவங்களா மறக்காம ஃபாலோ பண்ணிடணும். Okay. E hello, hi hi Vinodkumar. Okay, hi mister Vinodkumar. Hi mister Sampath. Coffee குடிச்சிட்டியா? ம் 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 நான் சாப்பிட்டேன், லேட்டாக தான் சாப்பிட்டேன். அதனால இன்னும் காஃபி குடிக்கல. இனிமேல் தான் லைவ்லாம் முடிச்சுட்டு போய் காஃபி குடிக்கணும். <laughs> Okay, hi hi. Okay, யூடியூப்ல வந்து நிறைய காமெடி வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்க. ஓகேவா? How are you, sister? I'm fine, Mister Joseph. How are you? Hi, Mister Ramesh. Hello. Hi, Mister Gangadhar. Hi, baby. Hi, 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 hi. Hello. Good evening. Good evening. Evening ஆயிடுச்சா? ஓகே, குட் ஆஃப்டர்நூன் சொல்றேங்க பாருங்க. நானே குட் ஈவினிங் தான். ஓகே, உங்க ஹேர் ஸ்டைல் செம்மையா இருக்கு. நானே சும்மா கிளிப் போட்டுரு. ஓகே, நல்லா இருக்கா? ஓகே, நல்லா இருந்துச்சுன்னா ஓகே, உங்களுக்கு பிடிச்சிச்சா ஓகே. ஹலோ, வணக்கம் வணக்கம். Hi mister Mahesh. Hi mister Theema. Hi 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 mister Ramesh. நீங்க எந்த ஊரு? ஃப்ரம் திருப்பூர்.
நீங்க ஊட்டிக்கு வந்தா உங்களை ஊட்டி ராணின்னு சொல்லுவாங்க. அப்படியாங்க, தேங்க்யூங்க. நீங்க நல்லா ஆக்ட் பண்றீங்க. நன்றி நன்றி நன்றி. Thank you so மச்ங்க. Thank you thank you thank you. Hi கிருஷ்ணான்னு சொல்லுங்க. Hi Krishna. Okay, hi செல்லம். லைட் டீ குடிங்க, லைட்டாக டீ குடிங்க. ஓகே ஓகே, கண்டிப்பா. டீ நான் குடிக்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது. நான் காஃபி குடிக்கிறேன். ஓகேவா? அழகான ராட்சசி, அழகான ராட்சசியே, அடி நெஞ்சில் ஒதுக்கிறியே, டாசு வார்த்தையிலே பட்டாசு வெடிக்கிறியே. Okay, good evening. Hi hi hi. நன்றி நன்றி நன்றி. Hi mister Keerthi. Hi, hello, வணக்கம் வணக்கம் வணக்கம். புதுசாக பார்க்குறவங்களாம் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க யூடியூப் சேனலை. Okay, strawberry Arjun D D official membership open இருக்கு, மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. Gold membership. Next Facebook ஐடியை ஃபாலோ பண்ணிருங்க. ஃபேஸ்புக் ஐடி வந்து துர்கா தேவி கே. இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிருங்க. ஓகேவா? இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து strawberry Arjun D D. Okay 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 okay. Hello, I love you செல்லம்மா. Thank you mister Paran. Okay, Rudraparan Rudhuparan. Okay, அற்புதம்மா உங்கள் அழகு கண்ணல். Thank you mister ராஜா, உங்கள் voice cute. Thank you mister Ashif. Hello, you from Tiruppur. <laughs> Okay, good morning good morning good morning good evening. Hi cute girl. <laughs> Hi hi mister Nandan. Hi hi mister star Senthil. Hi. Tea பிடிக்காது, டிஷர்ட் பிடிக்கும் கண்டிப்பா. Hello, hi, I'm Shayad from Chennai. Okay, from Dubai. Okay okay mister Syed. Okay, hi. பெரிய லெவல் முன்னேற்றம். Thank you mister Sami, thank you so much. இன்னைக்கு வந்து ஒரு குட் நியூஸ் சொல்லிட்டா, இன்னைக்கு வந்து நம்ம யூடியூப் சேனலை வந்து ஃபிஃப்டி கே ரீச் பண்ணியாச்சு. ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம். ஸோ thank you so மச்ங்க. எல்லாரும் நீங்கள் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. So thanks. Okay okay, thank you so much. மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சீக்கிரம் ஹண்ட்ரட் கே ரீச் பண்ணிடுவோம் சப்ஸ்கிரைபர்ஸ். ஓகேவா? Okay okay, thank you thank you. Hi hi. புதுசாக பார்க்குறவங்களாம் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, strawberry Arjun D D official. Skip பண்ணி கமெண்ட்டு அவ்வளோ தூரம் தெரிஞ்சு வச்சிருக்கு. ஓகே, புரியலையே, நான் என்ன ஸ்கிப் பண்ணேன்?
நெட்டு முடிஞ்சு போச்சா? அச்சோ, ஓகே ஓகே போட்டுங்க. ஆ ஓகே, ஹாய், என்ன பண்றீங்க? நான் சும்மா லைவுங்க. Okay, hi, hello Tiruppur madam. Rajini song பாடணுமா? Super, you reach fifty K subscriber. Thank you Mister Joseph. Okay, Rajini song வந்து என்ன பாட்டு? ஏகே சாங்ஸ் பாடணுமா? ஓகே பாடுவோம் பாடுவோம். ஃபஸ்ட்டு அஜித் ரஜினி சாங் பாடிட்டு அப்புறம் ஏகே சாங். ரஜினி சாங் வந்து ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, விதியை நினைப்பவன் ஏமாளி, அது வென்று முடிப்பவன் அறிவாளி, பூமி வெல்ல ஆயுதம் எதற்கு, பூ பறிக்க கோடரி எதற்கு, பொன்னோ பொருளோ பூக்களும் எதற்கு, ஆசை திறந்தால் அகிலம் உனக்கு. ஓகே ஓகே, அடுத்த ஏகே சாங்ஸ் பாடுவோமா? வெளியில் உன் வெளியில் வந்து விழுந்தேன், அந்த நொடியில் என் எதிர்காலம் நீதான் என்று நேரம் சொன்னதே, உன்னோடு வாழ்ந்திடத்தானே நான் வாழ்கிறேனோ, உன் கையில் என்னை தந்த தோல் சாய்கிறேனோ, தோல் சாய்கிறேன். ஓகே, நல்லா இருக்கீங்களா? யூடியூப்ல எப்படி போகுது? ஆ சூப்பரா போயிட்டு இருக்கு. ஓகே, ஹாய். இன்ஸ்டா இன்ஸ்டாகிராமும் ஃபாலோ பண்ணிடுங்க. ஓகே, Strawberryarjundd அடுத்து YouTube channel name Strawberry Arjun D D official. ஓகேவா? மறக்காம ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஃபாலோ பண்ணிடுங்க, எல்லாம் பண்ணிடுங்க. Okay okay, thank you thank you so much. புதுசாக பார்க்குறவங்கலாம் மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நைஸுங்க. Thank you thank you mister Srikanth, thank you so much. Song சூப்பரா, thank you. Okay, வேற பாட்டு பாடுவோமா? வசீகரா என் நெஞ்சு நிக்க உன் பொன்மடியில் தூங்கினால் போதும் அதே கணம், என் கண்ணுறங்கா முன் ஜென்மங்களின் ஏக்கங்கள் தீரும், நான் நேசிப்பதும் சுவாசிப்பதும் உந்தயவால் தானே, ஏங்குகிறேன் தேங்குகிறேன் உன் நினைவால் நானேனா, அடைமழை வரும் அதில் நனைவோமே, குளிர் காய்ச்சலோடு ஸ்நேகம், ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம், குலு குலு பொய்கள் சொல்லி என்னை வெல்வாய், அது தெரிந்து கூட அன்பே மனம் அதையேதான் எதிர்பார்க்கும், எங்கேயும் போகாமல் தினம் வீட்டிலே நீ வேண்டும், சில சமயம் விளையாட்டு.
உன்னாடைக்குள்ளே நான் வேண்டும் வசீகரா, என் நெஞ்சு நிக்க உன் பொன்மடியில் தூங்கினால் போதும் அதே கணம் என் கண்ணுறங்க முன் ஜென்மங்களின் ஏக்கங்கள் தீரும். ஓகே. தினமும் நீ குளித்ததும் என்னை தேடி என் சேலை நுனியால் உந்தன் தலை துடைப்பாயே, அது கவிதை. திருடன் போல் பதுங்கியே திடீரென்று பின்னால் இருந்து என்னை நீ அணைப்பாயே, அது கவிதை. யாரேனும் வழி கேட்டால் அது சொல்லக்கூட தெரியாதே, காதலினும் முடிவினியில் கடிகார நேரம் கிடையாதே. வசீகரா என் நெஞ்சு நிக்க உன் பொன்மடியில் தூங்கினால் போதும் அதே கணம் என் கண்ணுறங்கா முன் ஜென்மங்களின் ஏக்கங்கள் தீரும். ஓகே. மலையை பத்தி ஏதாவது பாட்டு அப்படின்னா பாடுங்க. இங்க செம மலை. அப்படியா? அடடா மலடா அட மலடா, அழகா சிரிச்சா புயல் மலடா. அடடா மலடா அட மலடா, அழகா சிரிச்சா புயல் மலடா. மாறி மாறி மலை அடிக்க மனசுக்குள்ள புயல் அடிக்க, வானோ ரெண்டாச்சு பூமி துண்டாச்சு, என் மூச்சு காத்தான மலை கூட சூடாச்சு. மலை நீட்டி யாரோ என் மனசை பறிக்க வேணாம், அணைய போட்டு யாரோ என் மனசை தடுக்க வேணாம். கொண்டாடி கொண்டாடி கூத்தாடி கொண்டாடு. ஓகே. சிங்கர் போட்டிக்கு கூப்பிடலாமே. ஓகே ஓகே ஓகேங்க. Wow super, thank you thank you so much. Okay, புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து Strawberryarjundd_official, மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. அப்புறம் யூடியூப் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யூடியூப் சேனல் வந்து Strawberry Arjun D D official. Okay. Hi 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 mister Muthu. Hi hi mister Jahan. Hi mister Sham. I love you. I love you too. <laughs> Okay. Hi mister my Ran Rana. Okay, hi hi mister Selva. Hi mister Unnikrishnan. Hi mister Sukumar. Hi mister Durai. Hi mister Pani. Okay, hi mister Ravikumar. Hi mister Unnikrishnan. Hello. Okay, hello hello. Hi. C ஆ என்ன தெரியாதே.
Hi hi hi, hello hello hi. Okay, புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க, மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணிடுங்க. இன்னைக்கு நைட் லைவ் வருவேன், மறக்காமல் வந்துடுங்க. கோல்டு மெம்பர்ஷிப் லைவ் இருக்குங்க இன்னைக்கு. ஸோ மறக்காம வந்துருங்க. நைட்டு பத்து மணிக்கு கோல்டு மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. ஸோ யூடியூப் சேனலில் வந்து மறக்காம மெம்பர்ஸில் ஆட் ஆயிருங்க. கோல்டு மெம்பர்ஷிப் வாங்கிட்டு நைட்டு கோல்டு மெம்பர்ஷிப் லைவ்ல வந்துருங்க, ஜாயின் பண்ணிருங்க. ஓகேவா? யூடியூப் சேனல் நேம் வந்து Strawberry Arjun D D official. ஓகேவா? ஓகே, சரிங்களா? நீங்க பாடின உடனே மழை வெளுத்து வாங்க. ஆல்ரெடி மழை வந்துட்டு தான் இருக்கும். ஆ how are you? I am ஃபைன்ங்க. சீக்கிரம் செலிப்ரிட்டி ஆயிடுவீங்க. ஓகேங்க, thank you so மச்சுங்க. Thank you thank you mister Mahi. எங்களையும் இணைத்து கொண்டு பாடல் ஒன்று தாங்க, நாங்களும் உங்களுடைய ரசிகர். என்ன பாட்டு என்ன பாட்டு பாடணும்? மூங்கில் தோட்டம் மூலிகை வாசம் நெறிஞ்ச மௌனம் நீ பாடும் கீதம் பௌர்ணமி நிலவு பனி விழும் காடு ஒத்தையடி பாத உன் கூட பொடி நட இது போதும் எனக்கு, இது போதுமே, வேற என்ன வேணும் நீ போதுமே. Okay, goal goal oh my God, எல்லாமே போட்டு தான் இந்த லைவ் வராங்க. என்னப்பா இது? Okay, hi. Okay, tata bye bye சொல்லிடலாமா? ஏன்னா போதும். அப்புறம் வந்து மறக்காம வந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, Strawberry Arjun D D official. Okay, மறக்காம வந்துருங்க. கோல்டு மெம்பர்ஷிப்ல ஆட் ஆயிருங்க. ஓகே, நைட்டு மீட் பண்ணுவோம் மெம்பர்ஷிப் லைவ்ல. Okay, tata tata, bye bye, see you, bye.